வணக்கம். நாம் இவ்வளோ நாள் இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இலக்கிய பகுதிகளையும் சிலது பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால நாம் இன்னைக்கு இலக்கியங்களை பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரு தடவை பண்ணால் போதுங்க, ஒரு ஒரு தடவையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? அப்போ தான் நாம் போடக்கூடிய அந்த இலக்கணங்கள், இலக்கியங்கள், இன்னும் உரையாசிரியர்கள் பற்றிய செய்திகள் எல்லாமே உங்களுக்கு மிக எளிதில் கிடைக்கும். சரியா? இப்போ பாருங்கள், திருக்குறளை திருக்குறளை வந்து உரை எழுதியவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர் என்று சொல்லக்கூடிய பத்து பேரும் மிக முக்கியமானவர்கள். இவர்கள் தான் ஆரம்பத்திலிருந்து இந்த திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள். இவர்கள்லாம் மிக பழமையானவர்கள் உரை எழுதியவர்கள்ல. அதுக்கப்புறம் இப்போ யாரெல்லாம் உரை எழுதி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிதாசன், வ உ சிதம்பரம் பிள்ளை, டாக்டர் மு வரதராசனார், திருவிக இலக்குவனார், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, திருக்குறளார் we Munusamy, தேப்போ மீனாட்சி சுந்தரம், கீவா ஜெகநாதன், ஐயன் பெருமாள் கோனார் உள்ளிட்டோர் குறளுக்கு உரை எழுதி இருக்கிறார்கள். சரிங்களா? அப்போ இவ்வளோ பேர் உரை திருக்குறளுக்கு எழுதியிருக்காங்க. இவங்க தானா அப்படின்னா இன்னுமே நிறைய பேர் திருக்குறளுக்கு தான் உலகம் முழுவதும் ஏராளமானவர்கள் உரை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். எல்லா மொழிகள்லையும் உரை எழுதப்படுகிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலேயும் திருக்குறளுக்கு உரை எழுதப்படுகிறது, மொழிபெயர்க்கப்படுகிறது. அப்படின்னா இது எவ்வளவு மிகச்சிறந்த நூல், இதை நாம் எவ்வளவு புரிந்து அறிந்து படிக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது இப்போ நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, தமிழிலே இருக்கக்கூடிய இலக்கண நூல்கள்லாம் என்னென்ன இருக்கு, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா மொழி வளரணும் அப்படின்னா எவ்வளவு நூல்கள் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நூல்களை எவ்வளவு பேர் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது அதை விட முக்கியம். நூல்கள் அப்படியே இருந்தது அப்படிங்கிறதுனால பயனில்லை. அந்த நூல்களை எல்லாரும் படிக்கணும். அந்த நூல்கள் என்ன என்பதையாவது நாம் தெரிந்து வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். இப்போ பாருங்க, தொல்காப்பியம் மிக பழமையாக நமக்கு கிடைத்த இலக்கண நூல் தொல்காப்பியம் தான். அதுக்கப்புறம் தான் நிறைய நூல்கள் எழுதப்பட்டன. அதனால இப்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியம். நன்னூல், நேமிநாதம், இலக்கண கொத்து, பிரயோக விவேகம், இறையனார் அகப்பொருள், நம்பி அகப்பொருள், களவியல் காரிகை, மாறன் அகப்பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை, பன்னிரு படலம், தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், யாப்பருங்கல விருத்தி, யாப்பருங்கல காரிகை, நேமிநாதம், பச்சநந்தி மாலை, வீரசோழியம், இறையனார் களவியல், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம். இது வந்து வீரமாமுனிவர் எழுதினது. இது வரைக்கும் வீரமாமுனிவர் எழுதினது அப்படின்னா பிற்காலம் தானே. இவ்வளவு இலக்கண நூல்கள் இருக்கின்றன நம்மகிட்ட. ஒவ்வொரு இலக்கணமும் அது இல்லாமல் பன்னீர் இன்னொரு பன்னீர் பாட்டியல்னு ஒரு இலக்கணம் இருக்குது. சிற்றிலக்கியங்களுக்கெல்லாம் அந்த இலக்கணத்தை பயன்படுத்துகிறார்கள். இப்படி நிறைய இலக்கணங்கள் நூல்கள் இருக்கின்றன. அதனால் இலக்கண நூல் எந்த இலக்கணத்தில் இருந்து வேண்டுமானாலும் இப்போது நாம் பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னா, அப்போ இலக்கியங்கள் எவ்வளவு இருந்திருக்கணும், அது எவ்வளோ முக்கியமானது, எவ்வளவு நூல்கள் நமக்கு இருக்குது பாருங்க. அதுவே நமக்கு இருக்கிற பெரிய பெருமைங்க. அடுத்தது பாருங்க, முதற்சங்கம். அது எங்கே நடந்தது அப்படின்னா தென்மதுரை, பஃறுளி ஆறு என்று ஒரு ஆறு இருந்தது. அங்கே இருந்த தென்மதுரை என்ற பகுதியில தான் முதற்சங்கம் தோன்றியது. அந்த முதற்சங்கத்தில் இருந்த நூல்கள் தான் என்னென்ன அப்படின்னா அகத்தியம், பெரும் பரிபாடல், முதுநாரை, முது குருகு, களரியாவிரை அப்படிங்கிற நூல்கள் முதற்சங்கத்தில் நமக்கு கிடைத்த நூல்கள். இதெல்லாம் எப்போ அப்படின்னா கிட்டத்தட்ட கிறிஸ்து பிறப்பதற்கு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த நூல்கள் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றன. அப்படின்னா நம்ம எவ்வளவு தொன்மையானவர்கள் அப்படின்னு பாருங்க. தொன்மைதான் மிகச் சிறப்பு வாய்ந்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய பழைய மொழிகள் செம்மொழிகள் என்று கண்டுபிடித்திருப்பதில் அன்றைக்கு இருந்தது போல இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி. இப்போ அடுத்தது பாருங்க, இடைச்சங்க காலம். இந்த இடைச்சங்கம் அப்படிங்கிறது கபாடபுரம் அப்படிங்கிற இதெல்லாம் ஆழிப்பேரலை வந்தபோது நம்முடைய தமிழ் பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து விட்டது. அப்போதான் அந்த கபாடபுரம் என்ற ஊரிலே இருந்து இடைச்சங்கம் இயங்கியது. நிறைய புலவர்கள்லாம் இருந்தாங்க. அதை பற்றியெல்லாம் ஒரு நாள் நாம் இந்த கரும்பலகை இல்லாமல் ஒரு நாள் நான் பேசும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதில் எழுந்த நூல்கள் என்னென்ன அப்படின்னா தொல்காப்பியம், அகத்தியம், வியாழமாலை, பெருங்கலிக்குறுகு, வெண்டாளி மாபுராணம், பூத புராணம், இசை நூல் விளக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்கள்லாம் அந்த காலங்களிலே தோன்றியது. இன்னும் நாம் கடைச்சங்க கால நூலை பற்றி நாம் இன்னும் பார்க்கலை.
கடைச்சங்க காலத்தில் எவ்வளவு நூல்கள் எழுந்திருக்கின்றன அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் நாம் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. தொடர்ந்து பாருங்க, தமிழை அறிந்து கொள்ளுங்கள். ஏன்னா தமிழ் நாட்டில் இருந்து கொண்டு தமிழை அறிதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழை அறிந்து கொள்ளுங்கள், நம்முடைய பழமையை புரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.